திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வசதியான வாழ்க்கை தவறல்ல, வசதிதான் வாழ்க்கை என்பதுதான் தவறு. நிம்மதியை பெற வசதிகள் உதவும், ஆனால் மன நிறைவை உருவாக்குவது நமது அணுகுமுறைதான். வீடு பெரியதாக, நவீன வசதிகள் உள்ளதாக இருக்கிறதா என்பது முக்கியமில்லை. கணப்பு அடுப்பினும் கதகதப்பு தருவது வீட்டில் உள்ளவர்களின் கனிவான அனுசரணையே. வாழ்க்கையை உயர்வாக வாழ பொருளாதாரம் ஒரு துணை. ஆனால் வசதி இருக்கும் போதும் இல்லாத போதும் நிலையாக வாழ கற்றுக்கொண்டால் அதுவே சாதனை என்பதனை இன்றைய சிந்தனையாக்கி, திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவ பொறு வடிவேலும் கடம்பும் தடம்புய மாறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்க்கண்களும் குரு வடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே என்ற கந்தர் அலங்கார பாடலையும் இன்று கார்த்திகை முதல் தேதி என்பதனால் முன்வைத்து சொல்லி என் இதய தெய்வமான முருகப்பெருமானை வணங்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.